திராவிட இயக்க தமிழர் பேரவையின் மாநில துணை பொதுச் செயலாளர் நாகராஜன் தலைமையில் kovai B S N L அலுவலகம் முன்பு போராட்டம் நடைபெற்றது. பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்களை தமிழ்நாடு அரசே நியமிக்கலாம் என்ற உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு இடைக்கால தடை விதித்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகளை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. போராட்டத்தில் பேசிய நாகராஜன், தமிழ்நாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்கள் நியமிக்கப்படாமல் இருப்பதால் மாணவர்கள் கடும் நெருக்கடியை சந்தித்து வந்தார்கள். நெருக்கடியை நீக்கும் வகையில் தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து பல்கலைக்கழகங்களில் தமிழ்நாடு அரசே துணைவேந்தர்களை நியமிக்கலாம் என்ற தீர்ப்பை பெற்றது என்றார். வரலாற்று சிறப்புமிக்க இந்த தீர்ப்புக்கு எதிராக இடைக்கால தடை கோரி திருநெல்வேலியைச் சேர்ந்த ஒருவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். இந்த வழக்கானது நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் மற்றும் லட்சுமி நாராயணன் அமர்வுக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதிகள் தமிழ்நாடு அரசு பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்களை நியமிக்கலாம் என்ற உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு இடைக்கால தடை விதித்தார். உச்சநீதிமன்றத்தை அவமதிக்கும் விதமாக ஜனநாயகத்திற்கு எதிராக அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்காமல் தீர்ப்பு வழங்கிய நீதிபதிகளை பதவி நீக்கம் செய்ய வேண்டும், இவ்வாறு அவர் கூறினார். இதில் திராவிட தமிழர் கட்சியைச் சேர்ந்தவர்கள், முற்போக்கு அமைப்புகளைச் சேர்ந்த இருபதற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
துணைவேந்தர்கள் நியமனம் குறித்த தமிழ்நாடு அரசினுடைய சட்டத்திற்கு உச்சநீதிமன்றம் ஆதரவாக தீர்ப்பளித்திருக்கின்ற நிலையில் திருநெல்வேலியைச் சேர்ந்த பாரதிய ஜனதா கட்சிக்காரர் என்கிற ஒருவர் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய விடுமுறை கால அமர்வில் உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு தடை கேட்டு ஒரு வழக்கை தாக்கல் செய்து அந்த வழக்கில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பையே அவமதிக்கின்ற வகையில் சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. துணைவேந்தர் நியமனத்திற்கு தமிழ்நாடு அரசுக்கு இருக்கிற உரிமையை மறுத்து தடை விதித்திருக்கிறது. இதை திராவிட இயக்க தமிழர் பேரவை உள்ளிட்ட முற்போக்கு இயக்கங்கள் கடுமையாக கண்டிக்கிறோம். இது மக்கள் விரோதமான தீர்ப்பு, அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரான தீர்ப்பு, உச்சநீதிமன்றத்தையே அவமதிக்கிற தீர்ப்பாக நாங்கள் இதை பார்க்கிறோம். இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிற சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய விடுமுறை கால அமர்வு நீதிபதிகள் ஜி ஆர் சாமிநாதன், லட்சுமி நாராயணன் உள்ளிட்டோரை உடனடியாக குடியரசுத் தலைவரோ உச்சநீதிமன்றமோ அவர்களை பதவி நீக்கம் செய்ய வேண்டும். தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசினுடைய மக்கள் நல திட்டங்களுக்கு எதிராக நீதிமன்றங்களின் வழியாக பார்ப்பனர்கள் திட்டமிட்ட ஒரு தடையை வாங்குவதற்கு, தமிழ்நாடு அரசின் மக்கள் நல திட்டங்களுக்கு எதிரான கருத்தை உருவாக்குவதற்கு முயற்சிக்கிறார்கள். அந்த முயற்சியை, சூழ்ச்சியை முறியடிக்கின்ற வகையில் திராவிட இயக்க தமிழர் பேரவை, திராவிட தமிழர் கட்சி, திராவிடர் விடுதலை கழகம் உள்ளிட்ட பல்வேறு முற்போக்கு இயக்கங்கள் கோயம்புத்தூரில் முதல் கட்டமாக கண்டன ஆர்ப்பாட்டத்தை தொடங்கி இருக்கிறோம். நாங்கள் இதை தமிழ்நாடு முழுவதும் மக்கள் மன்றத்திற்கு எடுத்துச் செல்வோம்.